Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம சனிக்கிழமை தேய்பிறை பஞ்சமி வாராகி பூஜை செய்யும் முறை, நேரம் இதை பற்றி பார்க்கலாம். இந்த 2 பொருளில் தீபம் ஏற்றினால் உங்கள் வீட்டில் உள்ள கடினமான சூழலை மாற்றுவாள் வாராகி அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த தேய்பிறை பஞ்சமி அப்படின்றது மிக மிக முக்கியமான நாளாக, வாராகிக்கு உகந்த நாளாக பார்க்கப்படுகின்றது. வளர்பிறை பஞ்சமியை காட்டிலும் தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு நம்ம வாராகிக்கு எளிய பூஜைகள் செய்து தீபங்கள் ஏற்றி வழிபட்டோம் அப்படின்னா நமது கவலைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் அனைத்தும் தேய்ந்து போகும். அதுவும் இந்த மே மாதம் சனிக்கிழமை இந்த தேய்பிறை பஞ்சமி வரும்பொழுது நிச்சயமாக நமது கஷ்டங்கள் அனைத்தும் காணாமல் போவதற்கு இந்த ஒரு தீபத்தை 2 பொருள் மட்டும் போதும். நீங்கள் வாராகிக்கு ஏற்றி வீட்டிலேயே வழிபடுங்க. நிச்சயமாக வாராகி அன்னையின் அருளால் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த கஷ்டமான சூழல், கடினமான சூழல் கண்டிப்பாக வாராகியால் மாறும். அது எப்படி என்னன்றதை வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மே மாதம் 17ஆம் தேதி சனிக்கிழமை தேய்பிறை பஞ்சமி வருகின்றது. சனிக்கிழமை பஞ்சமி திதி வருவது மிக மிக சிறப்பு. அந்த மாதிரி இந்த சனிக்கிழமை வருகின்றது. அதனால் நீங்கள் அன்னைக்கு எந்த நேரத்தில் வாராகி பூஜை செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், அந்த எளிமையான பரிகாரம் அதையும் இந்த பதிவில் பார்க்கலாம். ஒரு சிலரது வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா அவங்க சந்தோஷப்பட்டே ரொம்ப நாளாக ஆகியிருக்கும். அவங்க வீட்டில் அந்த ஒரு கஷ்டமான சூழல், ஒரு தர்ம சங்கடமான நிலை எப்பொழுதுமே இருக்கும். ஒருவர் முகத்தை ஒருவர் பார்க்க முடியாத அளவுக்கு அவங்களுக்கு அந்த பண கஷ்டம், மன கஷ்டம் அனைத்துமே இருக்கும். எந்த ஒரு நல்லதும் அவங்க வீட்டில் நடக்கவே நடக்காது. அப்படி இருக்கிறவங்களுக்கான ஒரு அற்புதமான எளிய தீப வழிபாட்டை தான், ஒரு சக்தி வாய்ந்த தீப வழிபாட்டை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வாராகி பூஜை எப்போ செய்கிறது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இந்த மே 17ஆம் தேதி சனிக்கிழமை காலை 3:30 மணிக்கு மேலே இந்த பஞ்சமி திதி ஆரம்பித்து அந்த மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 3:30க்குள்ளே பஞ்சமி திதி முடிஞ்சிருது. இன்று ஒரு நாள் முழுவதுமே பஞ்சமி திதி இருக்குது. அதனால் நீங்கள் சனிக்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்த வழிபாடு செய்யலாம். சனிக்கிழமை மாலை 6 மணிக்கு மேலே இரவு 11 மணி 12 மணி வரைக்கும் கூட நீங்கள் இரவு வழிபாடு செய்யலாம். அதாவது சனிக்கிழமை காலை பிரம்ம முகூர்த்த வழிபாடு, அந்த மாலை இரவு வழிபாடு நீங்கள் செய்ய வேண்டும். இந்த வழிபாட்டிற்கு உங்கள் வீட்டில் வாராகி ஃபோட்டோ அல்லது சிலை இருந்துச்சுன்னா அதை சுத்தம் செய்து, சிலை இருந்தால் கண்டிப்பாக அபிஷேகம் செய்ய வேண்டும். ஒரு பால் அபிஷேகமாவது செய்யுங்க. அப்படி இல்லைன்னா மஞ்சள் நீராலாவது நீங்கள் அபிஷேகம் செய்யலாம். ஃபோட்டோ இருந்துச்சுன்னா அதை நல்லா பன்னீர் மஞ்சள் தூள் கலந்து தொடச்சிட்டு சந்தனம் குங்குமம் வச்சு சிவப்பு நிற மலர்களால் அன்னையை அலங்காரம் செஞ்சு வச்சுருங்க.
இப்போது ஃபோட்டோ இல்லை, படம் இல்லை, நாங்கள் என்ன செய்கிறது அப்படின்னா ஒரே ஒரு அகல் தீபத்தை நீங்கள் வாராகியை மனதில் நினைத்து அதை வாராகியாக பாவித்து நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு ஏற்றி வையுங்க. நிச்சயமாக வாராகி அன்னை அதில் வந்து அமர்ந்து விடுவாள். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். பரிகாரங்கள் வந்து செய்வதற்கு முன்பாக நெய்வேத்தியமாக அன்னைக்கு பிடித்த அந்த பொருட்கள், கிழங்கு வகைகள், கடலை வகைகள், பூமிக்கு அடியில் விளையக்கூடிய எந்த ஒரு பிரசாதத்தையும் நீங்கள் வந்து வைக்கலாம். அதே போல் மாதுளம்பழம், இந்த பால், ஏலக்காய், சுக்கு இதெல்லாம் கலந்த பால் வந்து வைக்கலாம். பானகம் அன்னைக்கு மிகவும் பிடித்த ஒரு பொருள், அதை வந்து வைக்கலாம். எளிமையாக வழிபடக்கூடிய தெய்வம் தான் வாராகி அன்னை. பெரிதாக நீங்கள் ஒன்றுமே செய்ய தேவையில்லை. அதனால் உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு வழிபடுங்க. இப்போ அந்த பரிகாரம், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த கஷ்டங்களை போக்கக்கூடிய சக்தி வாய்ந்த பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதற்கு தேவையான 2 பொருள் கருப்பு உளுந்து. அன்னைக்கு மிக மிக பிடித்த ஒரு நெய்வேத்தியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருப்பு உளுந்து வடை. அந்த கருப்பு உளுந்து, மிளகு, சீரகம் சேர்த்த தோசை, இதெல்லாம் வந்து சுட்டு நம்ம வந்து வாராகியை வழிபட்டோம் அப்படின்னா நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த பரிகாரத்திற்கு ஒரு 5 கைப்பிடி அளவு அந்த கருப்பு உளுந்து வந்து எடுத்து வைத்து கொள்ளுங்கள். கடைகளில் எல்லா மளிகை கடையிலையுமே கிடைக்கும். அதனால் 5 கைப்பிடி மட்டும் எடுத்து ஒரு வாழையில இருந்தால் அதில் வந்து கும்மலாக அப்படியே போட்டுருங்க. போட்டு அதை லைட்டாக பரப்பி விட்டுட்டு இந்த மாதிரி 5 அகல் விளக்கை வந்து வைங்க. அகல் விளக்கு வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் பஞ்சுத்திரி போட்டு தீபம் வந்து ஏற்றணும். இன்னொரு பொருள் சொன்னேன் பார்த்தீங்களா, அது என்ன அப்படின்னா நீல நிறத்திரி. அந்த கரு நீல நிற திரி கிடச்சிச்சின்னா ரொம்பவே விசேஷம். அதுவும் இந்த சனிக்கிழமை தேய்பிறை பஞ்சமி வரும் பொழுது இந்த கரு நீல துணியில் நீங்கள் திரி போட்டு விளக்கு ஏற்றி வழிபட்டீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பண கஷ்டம், மன கஷ்டம் அனைத்தும் தீரும். அந்த தீராத கடன் தொல்லை, தீராத நோய் நொடிகள், எதிரி தொல்லைகள் அனைத்தும் நீங்கும். தீய சக்திகள் உங்கள் வீட்டை விட்டு இருந்த இடம் தெரியாமல் வாராகி வந்து விரட்டி அடித்து விடுவாள். இந்த மாதிரி அற்புத பலன்கள், உங்கள் கஷ்டங்கள் அனைத்தும் தேய்ந்து போவதற்கு இந்த கருநீல துணியில் நீங்கள் வந்து திரி போட்டு இந்த தீபத்தை ஏற்றுனீங்க அப்படின்னா ரொம்பவே சக்தி வாய்ந்தது. உடனே உங்களுக்கு நல்ல பலன்களை வாராகி அன்னை வாரி வழங்குவாள். அப்படி அந்த கருநீல துணி இல்லை, அந்த திரி இல்லை அப்படின்னு இப்போ நீல கலரில் திரி ரெடிமேடாகவே கிடைக்கிது. அந்த மாதிரி சப்போஸ் உங்களுக்கு கிடைக்கலைன்னா நீங்கள் பஞ்சு திரி போட்டு இப்பொழுது இருந்து நீங்கள் ஏற்றிக்கொள்ளுங்கள். அடுத்து பஞ்சமி வந்து இந்த மாதிரி சனிக்கிழமை வரும்போது அந்த கருநீல துணியில் நீங்கள் வந்து திரியில் தீபம் ஏற்றி வழிபடலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து தீபத்தை 5 தீபம் வந்து ஏற்ற வேண்டும். அந்த வாழை இலையில் 5 பிடி கருப்பு உளுந்து வந்து கலந்து நீங்கள் வச்சுட்டு அதன் மேலே இந்த அகல் விளக்கை வச்சு நீங்கள் தீபம் ஏற்றுங்கள்.
இந்த மாதிரி நீங்கள் வாழை இலை இல்லைன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு நிறையா பேர் கேட்பீங்க. ஏதாவது ஒரு பிளேட்டை வந்து வச்சுட்டு அதில் போட்டு நீங்கள் வந்து ஏற்றலாம். அந்த தீபத்தை வாராகி முன்பு ஏற்றி வைத்துவிட்டு உங்களது மன குறைகளை, மன குமுறல்களை வாராகி முன்பு வையுங்க கோரிக்கையாக. உங்களுக்கு என்ன கஷ்டம், கடன் பிரச்சனையாக, நம்ம சொன்ன மாதிரி அனைத்து விதமான துன்பங்களுக்கும் இந்த ஒரு அந்த தீபம் வந்து உங்களுக்கு நல்ல வழியை வந்து காண்பிக்கும். வாராகி அன்னையின் அருளால் அந்த கஷ்டத்திலிருந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த கடினமான சூழல் வந்து உடனே டக்குன்னு மாற்றி விடுவாள் வாராகி அன்னை. உங்கள் வீட்டில் மெல்ல மெல்ல அந்த சந்தோஷம், நிம்மதி, மகிழ்ச்சி அனைத்தும் அதிகரிக்கும். சகல சௌபாக்கியத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தீப வழிபாடு இந்த கருப்பு உளுந்து தீப வழிபாடு. இதை வந்து என்ன செய்யணும்னா, நீங்கள் அந்த இரவு முழுவதுமே அது வந்து அங்கேயே இருக்கட்டும். தீபம் எரிந்து முடிந்து அது குளிர்ந்த பிறகு மறுநாள் காலையில் நீங்கள் வந்து அந்த அகல் விளக்கை எடுத்து சுத்தப்படுத்திக்கிறலாம். அந்த உளுந்தை என்ன செய்கிறீங்க அப்படின்னா, பறவைகளுக்கு நீங்கள் வந்து கொடுக்கலாம், பசு மாட்டிற்கு நீங்கள் வந்து கொடுக்கலாம். கீழே வந்து தூக்கி போட்டுறாதீங்க. இந்த மாதிரி செய்வதன் மூலம் நிச்சயமாக உங்களுக்கு பல மடங்கு பலன்களையும் புண்ணியங்களையும் கொடுக்கும். அந்த பசுமாட்டிற்கும் பறவைகளுக்கும் இந்த கருப்பு உளுந்தை வந்து நீங்கள் கொடுப்பதன் மூலம் இந்த மாதிரி அற்புதமான இந்த தீப வழிபாட்டை இந்த சனிக்கிழமை தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு ஏற்றி வாராகியின் அருளால் உங்கள் வீட்டை வந்து நீங்கள் எந்த ஒரு தீய சக்திகளோ எந்த எதிரி தொல்லைகளோ இல்லாமல் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக நம்ம வந்து மாற்றிக்கிற முடியும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்கள், நமக்கு இருக்கக்கூடிய அந்த நோய் நொடிகள், கடன் பிரச்சனைகள், மனப்பிரச்சனைகள், பணப்பிரச்சனைகள் அனைத்தும் தீரக்கூடிய ஒரு அற்புதமான தீப வழிபாடு. எப்பொழுதுமே வாராகியை வழிபடும் பொழுது நம்ம வந்து மற்ற தெய்வங்களை வழிபடும் பொழுது மனதிற்குள் வேண்டிக் கொண்டு அமைதியாக நின்றுட்டு நம்ம கொஞ்சம் நேரத்தில் போயிடுவோம். ஆனால் வாராகி வழிபாட்டில் வந்து நீங்கள் வாய் விட்டு சொல்ல வேண்டும். நம்ம பெற்ற தாயிடம் எப்படி நமது வேறு யாரிடமும் சொல்ல முடியாத விஷயத்தை கூட நம்ம பெற்ற தாயிடம் சொல்லி நம்ம வந்து புலம்புவோம். அவங்க வந்து அதில் நம்மளை வந்து வெளிவர்றதுக்கு ஏதாவது ஒரு வழியை காண்பிப்பாங்க அப்படின்ற நம்பிக்கையில் அது மாதிரி தான் வாராகியிடமும் நீங்கள் வந்து சொல்லணும். உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, இந்த மாதிரி அம்மா தாயே என்னால் தாங்க முடியல, இந்த மாதிரி இருக்குது, என்னை இந்த மாதிரி சூழல்லேருந்து நீ தான் காப்பாற்றணும் அப்படின்னு நீங்கள் வாராகி கிட்ட மனசு விட்டு பேசுங்க. இந்த தீபத்தை ஏற்றி வச்சுட்டு அதை கேட்டு நிச்சயமாக உடனே வந்து உங்களை அந்த இக்கட்டிலிருந்து காப்பாற்றுவாள் வாராகி அன்னை. ஓம் வாராகி வஜ்ரகோஷம். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். Thank you.